ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? வாங்க. ஒரு ஊர்ல ஏழு முயல் வந்து பிக்னிக் போயிட்டு இருந்துச்சா காட்டுல. அப்ப போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய குளம் இருந்துச்சாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த குளம் பார்க்க அழகா இருந்துச்சாம். முயல்கெல்லாம் ஒரு முயல் வந்து குளத்துல இறங்கிச்சாம். இன்னொன்று முயல் வந்து நானும் இறங்கட்டுமா அவங்க கூட சேர்ந்து சொல்லிச்சாம். ம் சொல்லிச்சாம். பக்கத்துலயே ஒரு செடி இருந்துச்சா, அதில் பழம்லாம் இருந்துச்சா. இன்னொன்று முயலை வந்து அதுக்கிட்ட போச்சா. சுவை பார்த்துச்சா, ரொம்ப ருசியாக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்களா ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து எல்லா முயலும் வந்து சாப்பிட சொன்னாங்களா ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அவங்க போயிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்தில் ஒரு குட்டி முயல் இருந்துச்சா. அந்த குட்டி முயல் வந்து ஒரு குரங்கை பார்த்துச்சு. அந்த குரங்கு வந்து ரொம்ப சோகமாக இருந்துச்சு. ஏன் தெரியுமா? அந்த குரங்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட் இருந்துச்சு அந்த குரங்கு இருக்கு. அந்த குரங்கு வந்து பக்கத்து காட்டுக்கு போயிருச்சாம். அதனால இது சோகமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால அந்த குட்டி முயல் வந்து அதுக்கிட்ட போய் ஏன் சோகமாக இருக்குன்ட்டு கேட்டுச்சு. இன்னொன்று முயல் அந்த குரங்கு வந்து என் ஃப்ரெண்டு பக்கத்து காட்டுக்கு போயிட்டு அதனால நான் சோகமாக இருக்குன்னு சொல்லிச்சு. நாங்களாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையான்ட்டு கேட்டுச்சா. அடுத்து அந்த குரங்கு சொல்லிச்சா, நான் சோகமாக இருந்தேன், ஆனால் நீ எனக்கு தெரியாத, ஆனால் நீ என் கூட நல்லா பேசுகிற, நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கான்னு சொல்லிச்சு. அடுத்து எல்லா முயலும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டா அந்த குரங்கு கூட. நாங்கள் வீட்டுக்கு எங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு சொல்லிட்டு அங்கே போனாங்களாம் அவங்க வீட்டுக்கு. அந்த குட்டி முயலை பெரிய முயல்லாம் பாராட்டினாங்களாம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டோரி. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.